திருப்பதிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
எங்க போனாலும் சோறு ஊட்டுற வேலை நிக்கலனா அப்பதாங்க எங்க பர்றி. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா வந்து நம்ம அலமேல் மங்காபுரத்துல பத்மாவதி தாயாரை பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரே வழியா திருப்பதி மேல் திருப்பதி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ பஸ் வந்து வரவே இல்லை. ஸோ அதனால வந்து அப்படியே வாக்கபிள்லேயே போயிடலாம்.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அது, அதனால சரி நடந்து போயிடலாம், ரோடு வழியா போலான்னு பார்த்தா கால் இன்னும் தீ மிதி திருவிழால தீ மிதிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு சூடா இருக்கு.
ஆமாம், நடந்து போயிடலாம் அப்படின்ட்டு ஐயோ ரொம்ப பத்திக்கிச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி மாதிரியே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப மோசம்.
கடையில பார்த்தீங்க அவர் பேர் முன்னாடி போயிடுறாரு.
பாப்பா குழந்தைங்க தங்க எங்க பர்றி.
அது ஓராரு பாரு.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவரு வழி தெரிஞ்ச மாதிரி நல்லா இன்னும் வேகமா போறாரு பாருங்க அவரு. அப்ப தங்க ஓய் ஏய். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன்ல போறதுக்கு அவர் அந்த லைன்ல போறாரு.
எவ்வளவு தூரம் நான் போய்
எவ்வளவு தூரம் போறாரு பாருங்களா அவரு, என்ன வேகத்துல. நைனா வாடி, அப்பா வாடி. போ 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 போ, பொறுமையா பொறுமையா போனோம், பொறுமையா போனோம், காத்துல பறக்கூடாது. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவரு இன்னும் வேகமா ஓடுறாரு.
இப்ப அவங்க போய் முட்டை போறாங்க பாரு,
ஓடுறானா நடக்கிறானே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அவரு பறக்கிறான் காத்துல.
பறகுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் 300 ரூபாய் தரிசனம் டிக்கெட் உள்ள வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் குடோனுக்கு போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
குடோனுக்கு போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பஸ்ல வரலான்னு பார்த்தா பஸ் வரா மாதிரி தெரியல.
நாங்கள் ஆமாம், பஸ்ஸு வரலை.
எங்களுக்கு டைமே வந்துச்சு,
ஆமாம், 2 மணிக்கு போட்டு இப்போ வந்து மணி 1 ஆயிடுச்சு.
மணி 1 ஆயிடுச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே
சரி நம்ம அதனால இன்னும் நேரம் அவர் விழுந்திருப்பார்.
இவரு ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சரி நடந்து வரானேன்னு சொல்லிட்டு கீழே விட்டா, நடந்து வரானேன்னு கீழே விட்டா வர்றாரு டக்கு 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 டக்குவா. ஒரு ஸ்லோப் வந்தது. அந்த ஸ்லோப்ல இவரு பிரேக் பிடிக்க முடியாம பிடிக்கிறாரு ஒரு பிரேக்கு.
எப்படி பகிராம வரா?
பாருங்க, அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க தம்பி.
குளம் பாருங்க சார், குளம் இருக்கீங்க. இருங்க உங்க கிட்ட வந்து கட்டுறேன்.
அஷ்டாண்டி அப்பா அஷ்டாண்டி வயலன்ஸ் வயலன்ஸ் பண்றான் நீ.
அடிக்க கூடாது அப்பாவை. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குளம் இருக்கு. முன்ன ஒரு வாட்டி நம்ம இந்த குளத்தை சுத்தி தானே வந்தோம்.
ஆ, ஃப்ரீ தர்ஷன் விட்டாங்களே, நியாயம் இல்ல.
பா
ஆனா ஃப்ரீ தர்ஷன்.
இங்கதான் நின்னு இருந்தோம்னு நினைக்கிறேன், இந்த லைன்ல.
ஆமா ஆமா. பாப்பா என்ன போகுமா? ஆ போகலையே, மூவ் ஆகலையே.
அடி தங்க பிள்ளை, ஏய்.
ஏய், எங்களை தனியா உட்கார வச்சு எங்க போன?
பா, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் பா. போன் எடுத்தாத்துறதுக்கு போயிட்டு இருந்தேனே. அப்புறம்
பத்திரமா உட்காந்து போறோம். எடுத்து விட்டு எழுந்துக்காம.
எங்க உட்கார வச்சுனோ அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க போல இருக்க.
இல்ல, தொலைஞ்சு போயிட்டோம்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம்ல.
தொலைஞ்சு போயிட்டா அழகா நீங்க வந்து ஊருக்கு போயிடலாம். ம், போன் கூட என்னால பண்ண முடியாது.
அந்த துப்பாக்கி
ஆ, அதுவும் ஜெதா 50 ரூபாடி. வேணாம்னு சொல்லிட வேண்டியதுதானே. சரி வா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு வெளிச்சத்துல திருப்பதி எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு.
ஆ, செமையா இருக்குப்பா.
செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு.
ஆமா,
இங்க பாருங்க கோபுரம், மெயின் கோபுரம் இது. ஃபுல்லா பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பட்டிமன்றம் ஜூம் பண்ணி காட்டு. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பட்டிமன்றம் போகுது. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பட்டிமன்றம் இல்ல, பாட்டு கச்சேரி.
ஆ, பாட்டு கச்சேரி, ஏதோ கச்சேரி ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லா எவ்வளவு கிரௌட் இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் திருப்பதியில.
ஆ, சரியான க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ். ஆ, ஓகேண்ணா. ஹாய் சொல்லுப்பா. அனுப்புறேன்.
இரு, அவரு பிஸியா மூக்கு நோண்டிங்கிற.
ஹாய் சொல்லுப்பா. நீ சாமி பாத்தியா இருக்காங்க? அங்க சொல்லு, சாமி பாத்தியா? கிளம்பலாமா பாப்பா?
கிளம்பலாமா?
ஆ,
வயிற்றுக்கு சோறே போடாத வச்சுருக்கிறேன்.
வயிற்றுக்கு சோறே போடலையா? சரி வா, வயிற்றுக்கு சோறு போட்டுட்டு நான் பஸ் ஏறுவோம். நீ குழந்தைய பாத்துக்க, நான் தூங்குறேன். ஆ, இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கம் பாருங்க, ஏய் சொல்றாரு. என்னடி தங்கம்? இதோ எங்க போலாம் இப்போ? அங்க போலாமா?
மாங்காய் வாங்கிக்கலாமா?
ஆ ஆ,
திருப்பதிக்கு வந்து மாங்காய் சாப்பிடலாமா எப்படி?
மாங்காய் சாப்பிட்டே ஆகணுமா? என்னவாப்பா?
டைமு மியூசிக். நம்ம தங்கத்துக்கு வாட்ச் வாங்கினு இருக்கிறேன்.
அப்படியா? ஓ, எவ்வளோவா?
150.
150ஆமா?
மியூசிக்கு, லைட்டு, அப்புறம் டைமு, மியூசிக்கா வருது.
ஓ, ஆஹா ஆஹா, எடுத்துக்க போறியா? எடுத்துக்கப்பா, எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்ச கலரே எடுத்துக்கோ.
என்ன கலர் எடுக்கலாம்?
ஆ, என்ன தங்கம், நல்லா இருக்குதாடி?
வாங்கினோடனே கட்டணுமா அவருக்கு?
நல்லா இருக்குதாடி? அப்படியே ஓ, இங்க பாருடா, நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? இரு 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 வரேன். ஆ, வாங்கியாச்சு. அது கூட எங்க
ஆ. ஓ,
எனக்கு பிடிச்ச கலர்ல வாங்கியிருக்கோம். அதை கூட இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கச்சி கீழே கடிக்குது.
கிஃப்ட்டு.
கீழே யாரோ போட்டு போயிட்டாங்க, நாங்க தூக்கிட்டு வந்துட்டோம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவும் புள்ளையும் வாங்கின வாட்சியை நோண்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்களா. அவர் எங்க ஓடுறாரு பாருங்க, புடிங்கின்னு ஓடுறாரு அம்மா கிட்ட இருந்து. காது பாட்டு கேட்குறாராம்பா காதுல, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காதுல வச்சுக்கிட்டு பாட்டு கேட்குறாராம் அங்க பாருங்களா சவுண்டு.
திரும்பி வைக்கிறா.
ஆ ஆ
வந்து அந்த பக்கம் வைக்கிறாரு. பாட்டு நின்னுச்சா அம்மா கிட்ட?
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன அறிவு என் தங்கத்துக்கு.
பாரு, மூஞ்சி இது பேய் அரைஞ்ச மாதிரியே.
அப்பா ஆம்பா முடியலப்பா, திருப்பதி வச்சு செஞ்சிச்சுப்பா.
அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெயில் அதிகமாக இருந்ததால தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ரொம்ப வெயில்.
இப்போ நம்ம வந்து லாக்கர் ரூம்லேருந்து நம்ம லக்கேஜஸ்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து கீழ் திருப்பதியிலேருந்து நம்ம பஸ் ஏற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். லாக்கர் ரூம்லேருந்து நம்ம வந்து
மேல் திருப்பதியிலேருந்து கீழ் திருப்பதிக்கு பஸ் ஏற போறோம்.
அதுதான் சொல்ல வந்தேன். கீழ் திருப்பதிக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அங்கேருந்து அப்புறமா வந்து நைட் டின்னர் முடிச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து காஞ்சிபுரத்துக்கு நேராக பஸ் ஏறலாம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க, மூஞ்செல்லாம் வேர்த்து போயிட்டு திருப்பதியில இந்நேரம் குளிரணும்,
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆமா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே சொல்றேன், திருப்பதியில இன்னாரெல்லாம் அப்படியே குளு குளுன்னு குளிரணும். ஏன்னா இந்த பாருங்க, அப்பா வேர்த்து போறது, ஸ்வெட்டு சரியான ஸ்வெட்டா இருக்கு, ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
வேர்த்து ஊத்துது, அந்த அளவுக்கு வெயில். நம்ம இப்போ பாருங்க, அவரே சொல்றாரு
இவனாலேயே முடியலையா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றது, கொடுமை ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுப்பா.
அது இல்லாம ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து இங்க வந்து லாக்கர் எடுக்க வரீங்கன்னா ஸோ இங்க இருக்க டிஸ்பிளே பாருங்க.
இப்ப நம்ம
இந்த டிஸ்பிளேல வந்து எத்தனை ஹால் இருக்கோ அத்தனை ஹாலில் அத்தனை லாக்கர் வந்து அவைலபிள்னு போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கும் இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு அந்த ரெட் பச்சை கலரில் இருக்கிறது வந்து அவைலபிள், எந்த ஹாலில் வந்து எத்தனை லாக்கர் இருக்குன்னு அவைலபிள் இருக்கும். ரெட் கலர் இருக்கிறது வந்து எல்லாமே வந்து முடிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம். ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம வந்து இப்போ பஸ் ஏறிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே போயிட்டு டின்னர் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூ விலாக்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேணாம், பஸ் ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீழ் திருப்பதிக்கு நாங்கள் வந்து லாஸ்ட்ல உட்காந்துங்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் சீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம்.
பஸ் ஃபுல்லாக வருது ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னே தெரியல, இன்னைக்கு எல்லாமே தாறுமாறா நடக்குது.
இப்போ நம்ம ஊருக்கு போகிறதுக்கு பஸ் ஏறுறது எப்படின்னு தான் தெரியல.
நாங்கள் முதல்ல போய் இறங்கினோடனே நம்ம டின்னரை சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பஸ் இருந்தா ஏறுறோம், இல்லைன்னா ரூம் போட்டு இங்கேயே தங்குறோம், அவ்வளோதான்.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேல் திருப்பதியில் பஸ் ஏறியாச்சு. இப்போ வந்து கீழ் திருப்பதிக்கு போகிறதுக்கு.
போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஓகேங்களா?
அப்படியே ஸ்ட்ரைட்டா போயிடும். ஒன்றும் செக்கிங்லாம் இருக்காது, அப்படியே சுற்றி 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 போயிடும்.
எங்கேயும் ஸ்டாப்பிங்லாம் கிடையாது. ஆமாம்.
தூக்கமா வருது எனக்கு, செம தூக்கம். இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கீழ் திருப்பதி வந்திருக்கோம். இதுக்கப்புறம் சாப்பிட்டு அப்புறம் ஒரு பஸ் பிடிச்சி அதுக்கப்புறம் தூங்கி. இப்பவே பாருங்க என் கண்ணுல எப்படி இருக்கு, கண்ணுல எரியுதுல திக்கு திக்குன்னு டயர்டாயிடுச்சு உடம்பே.
தங்கம் பாரு, அவங்க அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாருன்னு தெரியல அவரு. பாப்பா ஆர்டர் பண்ணிட்டீங்களாப்பா?
ஆர்டர் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இட்லி ஆர்டர் பண்ணி வேணாம் கேட்கல, ஆர்டர் பண்ணி வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆர்டர் பண்ண.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இட்லி ஒரு செட்டு இட்லி, அப்புறம் 2 ரவா தோசை, அப்புறம் வந்து ஒரு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
மஷ்ரூம் ரைஸ், பன்னீர்
ஸோ ஆர்டர் பண்ணி வரும், வந்ததுன்னா உங்ககிட்ட
சாப்பிட்ட அப்புறம் மீதி வயிற்றுல இருந்துச்சுன்னா வேற என்ன இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எங்கள் தங்கம் பாருங்க, புருவா போகணுமா புருவா.
வாய் வைக்கக்கூடாது, வாயில வைக்கக்கூடாது. என்ன
இட்லி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்கள் தங்கம் சாப்பிட்டுட்டு இருக்காரு, எங்கள் பாப்பா வந்து ஊட்டிட்டு இருக்கா. அவர் பாருங்க பின்னாடி, ஆமாம் அவர் பாருங்க பின்னாடி பக்கம் திரும்பி உக்காந்துட்டு இருக்கு, நின்றுட்டு இருக்காரு.
அவங்க சாப்பிட்டு முடிச்சாலே எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி தான்.
தங்க ஆய் சொல்லிட்டாங்க. ஆ
மம்மம் சாப்பிட்டீங்களா கேள்.
மம்மம் சாப்பிட்டீங்களான்னு கேளுப்பா. ஆ மம்மு
அவர் டேபிள் மேல ஏறி உக்காந்துப்பாரு.
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து டேபிள் மேலே ஏறணுமா, எப்படி பண்றாரு பாருங்க அவரு.
டம்ளர்ல இல்லையா? கையெடு கையெடு, நான் கீழே போடுறியா? ஏய் அம்மா
என்னப்பா போதுமா?
போதும், இதே வயிறு ஃபுல்லாயிடுச்சு எனக்கு.
நீ ஒரு ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருக்கோம்.
அதுதான் சொல்றேன், இதுவே வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்ப அடுத்து என்ன,
பஸ் ஏற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ் காஞ்சிபுரத்துக்கு.
காஞ்சிபுரத்துக்கு பஸ் ஏற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமியை நல்லா சூப்பராக பார்த்தோம் இந்த வாட்டி. அடுத்த அதோட வந்து நம்ம இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, எங்கள் தங்கமும் சாப்பிட்டாச்சு.
ஆமாம்
இதோட நாங்கள் 3 பேருமே தூங்க வேண்டிய வேலை தான், பஸ்ஸு ஏறிட்டு தூங்க வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பஸ்ஸில் ஏறிட்டு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha_Satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பாய் சொல்லுங்க.
பார்க்கலாம். பாய் சொல்லிட்டாங்க. ஆ.